அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன். நல்ல குறிக்கோளை அடைவதற்காக தொடர்ந்து முயலும் ஒரு மனிதனின் வாழ்க்கையானது பிற்காலத்தில் எல்லோரும் படிக்கின்ற வரலாறாக மாறுகிறது அப்படின்னார் கார்ல் மார்க்ஸ் அவர்கள். அந்த வகையில் உங்கள் வாழ்க்கையும் வரலாறாக மாற வேண்டும். அதாவது சாதாரண மனிதர்கள் வரலாறை படிக்கிறார்கள், சாதனை மனிதர்கள் வரலாறை படைக்கிறார்கள். எனவே நீங்களும் ஒரு சாதனை மனிதனாக மாற வேண்டும். சாதனை மனிதனாக மாறணும்னா உங்களுடைய தகுதியை, தரத்தை, திறத்தை, முயற்சியை, பயிற்சியை இதெல்லாம் வந்து நீங்கள் மேற்கொண்டுக்கிட்டே இருந்தால் தான் நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். இப்போ போட்டித் தேர்வில் வந்து நிறைய பேர் இப்போ வந்து கல்வி அறிவின் விகிதம் அதிகமாகிடுச்சு. இப்போ ஒரு ஐம்பது வருஷம் முன்னாடி ஊரில் ஒரு பத்து பேர் தான் படிச்சிருப்பாங்க. அப்புறம் ஒரு முப்பது வருஷம் முன்னாடி ஊரில் ஒரு ஐம்பது பேர் படித்தாங்க. இப்போ வந்து எல்லாருமே கிட்டத்தட்ட ஒரு தமிழகத்தின் கல்வி அறிவு விகிதாச்சாரம் கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு சதவீதம் வந்துருச்சு. அந்த பதினஞ்சு சதவீதம் கூட நம்ம அப்பா, தாத்தா இவங்க தான் வந்து அந்த படிக்காத இது. இப்போ எல்லாருமே படிக்கிறாங்க. அதனால் போட்டி வந்து அதிகமாகிடுச்சு. போட்டித் தேர்வில் வெற்றி பெறுவது என்பது மிகவும் கடினமான சவாலான காரியமாக இருக்குது. இப்போ தினமொரு பயனுள்ள செய்தி, சுவாரஸ்யமான செய்தி மற்றும் வரலாற்றில் நடந்த முக்கிய நிகழ்வுகளை தொகுத்து நான் வழங்கி வரேன். அந்த வகையில் இன்றைக்கி வந்து ஜூன் முப்பதாம் தேதி இன்றைய முக்கிய நிகழ்வுகள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த தொகுப்பில் நம்ம பார்க்கலாம். முதல்ல ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை முப்பதாம் தேதி அமெரிக்காவில் இருக்கிற கார் கம்பெனியை உற்பத்தி செஞ்ச ஃபோர்டு, ஹென்றி ஃபோர்டு வந்து பிறந்த தினம் இன்று. அவர் வந்து அமெரிக்காவில் ப்ளஷரை கண்டுபிடிச்சார். தான் வந்து ஆட்டோமேட்டிக் ப்ளஷர் காரு. உழைப்பால் உயர்ந்தார். உலகின் பெரிய பணக்காரராக அவர் திகழ்ந்தார். அடுத்ததாக ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை முப்பதாம் தேதி தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர் முத்துலட்சுமி அம்மையார் பிறந்தாங்க. இவர் தான் வந்து தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர், சமூக போராளி, சிறந்த தமிழ் ஆர்வலர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டில் சென்னை மருத்துவக் கல்லூரியில் பட்டம் பெற்று அந்த வரலாற்று சாதனையை நிகழ்த்தினாங்க. அது மட்டுமல்ல, இந்திய பெண்கள் சங்கத்தின் முதல் தலைவராக பணியாற்றினாங்க. புதுக்கோட்டை சமஸ்தானத்தில் பிறந்தாங்க. அவங்களுடைய பூர்வீகம் அது. ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை முப்பதாம் தேதி பிறந்தாங்க. அடுத்ததாக ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு ஜெர்மனி நாட்டின் இரும்பு மனிதர் என்று போற்றப்படக்கூடிய ஆட்டோவான் பிஸ்மார்க் அவர்கள் மறைந்தார். ஜெர்மனி வந்து ரெண்டாக பிரிஞ்சிருந்தது. கிழக்கு ஜெர்மனி, மேற்கு ஜெர்மனின்னு ரெண்டாக பிரிஞ்சிருந்தது. அப்போ வந்து அந்த பிரிந்து கிடந்த தேசத்தை இவர் வந்து அதிபராக இருக்கும்போது அந்த ஜெர்மனியை ஒன்று சேர்த்தார். அதனால தான் நமது இந்தியாவில் இந்தியாவின் பிஸ்மார்க் யார் அப்படின்னா சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களை சொல்கிறோம். அவர் என்னன்னா, இந்தியா வந்து சுதந்திரம் அடைஞ்ச பிறகு ஜமீன் சமஸ்தானங்கள், சின்ன சின்ன குறு நில மன்னர்கள், நிஜாம்கள் வந்து சுதந்திரம் அடைஞ்ச பிறகு இந்திய அரசோடு சேர மறுப்பு தெரிவித்தாங்க. இவர் இராணுவ படையோடு போய் எல்லாத்தையும் ஒன்றிணைச்சார். அதெல்லாம் முடியாதுன்னு சொன்னாங்க. அதெல்லாம் நீங்கள் அதையே சொல்லக்கூடாது, அதெல்லாம் நீ சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு இரும்பு மனிதராக இந்தியாவை ஒருங்கிணைத்தார். யார்? சர்தார் வல்லபாய் பட்டேல். அவ அவரை போற்றும் விதமாக அவருடைய உழைப்பை நாம் வணங்கணுங்கிற நோக்கத்தில் யுனைட்டி ஆஃப் ஸ்டாச்சு அப்படிங்கிற உலகின் மிகப்பெரிய சிலையை வந்து குஜராத்தில் நர்மதா நதிக்கரையில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உருவாக்குனாங்க. உலகின் மிகப்பெரிய சிலை சர்தார் வல்லபாய் பட்டேல் சிலை, யுனைட்டி ஆஃப் ஸ்டாச்சு. அந்த வகையில் அவருக்கு நம்ம என்றைக்கும் நன்றி செலுத்தணும். அடுத்ததாக பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தமிழ் அறிஞர் பேராசிரியர் நன்னன் அவர்கள் பிறந்தாங்க. இவர் வந்து மிகச்சிறந்த ஒரு பெரியார் பற்றாளர், தமிழறிஞர், நூல் ஆசிரியர். பொதிகை தொலைக்காட்சியில் பல ஆண்டுகளாக நிகழ்ச்சியை நடத்தி வந்தார். இவர் பிறந்த ஊர் வந்து விருதாச்சலம், அதுக்கு பக்கத்தில் உள்ள காவனூர் அப்படிங்கிற ஊரில் பிறந்தார். அவருடைய இயற்பெயர் வந்து திரு ஞான சம்பந்தன். ஆனால் தமிழ் மீது கொண்ட பற்றால் தன் பெயரை நன்னன் என்று மாட்டிக்கொண்டார். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் புலவர் பட்டம், சென்னை பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டம், இப்படி படிப்படியாக முன்னேறி பல மாணவர்களை உருவாக்கினார். அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டில் மோண்டிவீடியோ என்ற நகரில் நடைபெற்ற முதலாவது உலகக்கோப்பை கால்பந்து போட்டியில் உருகுவே அணி அர்ஜென்டினா அணியை நாலு ரெண்டு அப்படிங்கிற கணக்கில் தோற்கடித்து முதலாவது உலக கோப்பை, அதாவது world cup, football world cup வந்து முதன் முதல்ல உருகுவே அணி பெற்றுச்சு. அடுத்ததாக பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு உலக புகழ்பெற்ற ஆணழகன் மற்றும் ஹாலிவுட் நடிகரான அர்னால்டு சுவாசினேகர் பிறந்தார். இவர் வந்து ஒரு ஆஸ்திரிய அமெரிக்கர். இவர் வந்து முன்னாள் தொழில் முறை உடற்கட்டு கலைஞர், அதாவது பாடி பில்டர், விளம்பர மாடலு, நடிகர், திரைப்பட இயக்குனர், தொழிலதிபர், அரசியல்வாதி என உழைப்பால் உயர்ந்தவர். உண்மை, உழைப்பு, உயர்வு என்பதற்கு எடுத்துக்காட்டாக அர்னால்டு சுவாசினேகர் திகழ்கிறாரு. இப்போ அவர் வந்து அமெரிக்காவில் மொத்தம் ஐம்பது மாகாணம் இருக்குது. அந்த ஐம்பது மாகாணத்தில் ஒரு மாகாணம் தான் கலிபோர்னியா மாகாணம். கலிபோர்னியா மாகாணத்தின் தற்போதைய ஆளுநர், முப்பத்தி எட்டாவது ஆளுநராக அர்னால்டு அவர்கள் இருக்கிறார். உடற்க அதாவது உடற்கலை பயிற்சியில் பதினைந்தாவது வயதிலிருந்து ஈடுபடுறாரு. அதனால் அதாவது இளமையில் கல்லுன்னு சொல்லுவாங்க இல்லையா, பருவத்தை பயிர் செய்யணும். அந்த மாதிரி சின்ன வயசுலேருந்தே நல்லா டெவலப் பண்ணி சின்ன வயசில் இருபதாவது வயதிலே வந்து உலக ஒலிம்பியா ஆணழகன் பட்டத்தை ஒரு முறை இருமுறை இல்லை ஏழு முறை அதை பெற்றிருக்கிறாரு. நல்ல ஒரு மனிதநேயமிக்க மனிதரும் கூட. ஏறி வந்த ஏணியை எட்டி உதைக்கக்கூடாதுன்னு பின்னால் வந்து அவர் எங்கே வந்து கஷ்டப்பட்டு அவர் வீதியில் கஷ்டப்பட்ட காலத்தில் படுத்திருந்தாரோ அதே இடத்துல மறுபடியும் போய் படுத்து தன்னுடைய பழைய நினைவுகளை ஒரு மாடு மாதிரி அசை போடுறாரு. மாடு என்ன பண்ணும்? அசை போடும். நல்லா சாப்பிட்டுட்டு அது வந்து மீறும் ஜீரணமாகாத பொருட்களை மறுபடியும் வாய்க்கு கொண்டு வந்து அசை போட்டு அது சாப்பிடும். இந்த தகவலை நான் எதுக்கு நான் சொல்கிறேன்னா, சில பேர் வந்து நான் பெரிய ஆள் ஆன பிறகு அதெல்லாம் வந்து நான் அப்படி பண்ண மாட்டேன் அப்படின்னு பிஹேவ் பண்ணுவாங்க, அந்த கர்வம் கொள்ளுவாங்க, கெத்து காட்டுவாங்க, தெனாவட்டாக இருப்பாங்க. அப்படியெல்லாம் இல்லாமல் இவர் வந்து அந்த எளிமையாக வாழ்க்கையில் பல படி உயர்ந்தாலும் அவர் வந்து காசு இல்லாமல் கஷ்டப்பட்ட காலத்தில் ஒரு இடத்துல படுத்திருந்தார் இல்லையா, அந்த இடத்துல மீண்டும் போய் அவர் படுத்து தன்னுடைய பழைய ஞாபகத்தை புதுப்பித்து கொண்டார். அதனால் ஏறி வந்த ஏணியை எட்டி உதைக்கக்கூடாது. அதே மாதிரி வசதி வந்தால் ஆடாதே, வறுமை வந்தால் வாடாதேங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு தான் இந்த அர்னால்டு சுவாசிநாக்கர் அவருடைய வாழ்க்கையை நான் சொல்கிறேன். நம்ம நிறைய பேர் பார்க்குறோம், வாழ்க்கையில் திடீர்னு பணக்காரன் ஆயிடுவாங்க, ஏதோ ஒரு பிரபலம் ஆயிடுவாங்க, சினிமாவிலலாம் போய் பிரபலம் ஆயிட்டாங்கன்னா அந்த பழைய வாழ்க்கையை மறந்துடுவாங்க. அதுக்காக நான் சொல்கிறேன். அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு பிரபல நாவல் ஆசிரியர் பட்டுக்கோட்டை பிரபாகர் அவர்கள் பிறந்தார். இவர் நாவல் எழுதுவதில் தமிழ்நாட்டில் இருக்கிற முக்கிய எழுத்தாளர்களை இவரும் ஒருத்தர். ராஜேஷ்குமார், பட்டுக்கோட்டை பிரபாகர் இவங்கெல்லாம் வந்து கிரைம் நாவல் எழுதுறதுல பெரிய ஆள். இவங்க வந்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் பட்டுக்கோட்டையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு ஜூலை முப்பதாம் தேதி பிறந்தார். அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் முப்பதாம் தேதி பிரபல திரைப்பட தயாரிப்பாளர் ஏஎல் சீனிவாசன் அவர்கள் மறைந்தார். இவர் வந்து பிறந்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று நவம்பர் இருபத்தி மூன்று சிறுகூடல்பட்டிங்கிறது வந்து சிவகங்கை மாவட்டத்தில் இருக்குது. இந்த பேர் எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஆமாம், கவியரசு கண்ணதாசன் பிறந்த ஊரும் சிறுகூடல்பட்டி தான். அது மட்டும் இல்லை, கவியரசு கண்ணதாசன் அவர்களுடைய மூத்த சகோதரர் தான் இவர் ஏஎல் சீனிவாசன் அவர்கள். இவர் சென்னைக்கு வந்த பிறகு இவரை பின்தொடர்ந்து தான் கவியரசு கண்ணதாசன் அவர்கள் சென்னைக்கு வராரு. அண்ணன் மாதிரி நம்மளும் சினிமாவில் போய் ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடச்சி பெரிய ஆள் ஆகலான்னு. அந்த வகையில் கவியரசு கண்ணதாசன் அவர்கள் சென்னைக்கு வரத்துக்கு விதை விதைத்தவர் ஏஎல் சீனிவாசன் அவர்கள். ஏஎல்எஸ் ப்ரொடக்ஷன் அப்படிங்கிற தயாரிப்பு நிறுவனத்தை வைத்து நடத்தினார். நிறைய புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தார். வாய்ப்பு கொடுத்து நிறைய பேர்த்த தூக்கி விட்டார். இப்போ ஒரு டைம் வந்து இவ இவர்கிட்ட பணம் வாங்க வரும்போது இவர் அதெல்லாம் முடியாது போடா அப்படின்னு சொல்லி ஒரு உரிமையாக அதெல்லாம் பணம் நீ அப்பப்போ கேட்ப, பணம்லாம் தர முடியாது போடா அப்படின்னு சொல்லி இவர் உரிமையாக திட்டுனதுனால அப்போ போய் எழுதின பாட்டு தான் இந்த பாட்டு. அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே அப்படிங்கிற பாட்டு. அது இல்லாமல் கவியரசு கண்ணதாசன் அவர்களை பற்றி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். ஒரு ப்ரொடியூசர் வந்து ஃபாரின் காரை விற்கிறாரு. அப்போ வந்து அந்த காரு இவருக்கு ரொம்ப பிடிச்சி போய் அந்த காரை நம்ம வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு அந்த ப்ரொடியூசர்கிட்ட நான் ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுத்து நான் கார் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய விருப்பத்தை தெரிவிக்கிறார். அதில் வந்து இடையில வந்து ஒரு அந்த ப்ரொடியூசர்கிட்ட போய் வேற ஒருத்தர் ஏற்கனவே அவர் நிறைய கடனாக அவரை கடனில் தத்தளிக்கிறாரு, அவர் இந்த மீதி பணத்தை தர்றது கஷ்டம், அவருக்கு நீங்கள் கார் கொடுத்தீங்கன்னா காசு உங்களுக்கு கைக்கு வராது அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது பற்ற வைக்கிறாங்க. அப்போ வந்து அந்த ப்ரொடியூசர் என்ன பண்ணுறாருன்னா, இல்லைங்க இந்த கார் வந்து மழு மழுப்புறார், மறுப்பு தெரிவிக்கிறார். இந்த கார் வந்து எனக்கு ராசியான காரு, வீட்டிலலாம் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, சென்டிமெண்ட்டாக ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அந்த காரை விற்கல. அப்போ வந்து எழுதின பாட்டு தான் இந்த பாட்டு. பல்லாக்கு வாங்க போனேன் ஊர்வலம் போக, நான் பாதியிலே திரும்பி வந்தேன் தனிமரமாக அப்படிங்கிற பாட்டு. மனித வாழ்வியலை அவருடைய அனுபவத்தை சினிமா பாட்டாக எழுதினார். அது கவியரசு கண்ணதாசன் அவர்கள் நமக்கு கிடைப்பதற்கு உறுதுணையாக இருந்தவர் ஏ எல் சீனிவாசன் அவர்கள். அவர் மறைந்த தினம் இன்று. இன்றைய பயனுள்ள தகவல், இன்றைய முக்கிய நிகழ்வுகள் அனைத்தும் பயனுள்ளதாக உங்களுக்கு இருக்கும். இந்த தகவலை பயன்படுத்தி நீங்களும் ஒரு வெற்றியாளராக வர வேண்டும். உங்கள் வாழ்க்கை இந்த சமூக மேன்மைக்கு பயன்பட வேண்டும் என்பதே சமூக பற்றாளன் ஞானச்சித்தனாகிய எனது வேண்டுகோள். இறுதியாக இன்றைக்கி வரைக்கும் நான் உயர்ந்தவன் நீ தாழ்ந்தவன்னு சொல்லி அடிச்சுக்கிறோம் பிடிச்சிக்கிறோம். ஆனால் ம மனுஷன் வந்து ஆடி அடங்கும் வாழ்க்கையாடா, ஆறடி நிலமே சொந்தமாடாங்கிறது தான். இப்போ நான் சொல்ல வர்றது என்னென்னா, மனிதன் வந்து நிறத்தால் தான் வேறுபடுறோம். நீக்ரோகள் வந்து கருப்பாக இருப்பாங்க, பிரிட்டிஷ் பீப்புள் வந்து வெள்ளையாக இருப்பாங்க. ஆனால் நிறத்தால் வேறுபடுறோம். ஆனால் மனிதன்னா மனிதன் தான். எல்லா மனிதனுக்கும் உறுப்புகள் ஒரே மாதிரி தான் இருக்குது. அதனால தான் ஐயன் திருவள்ளுவர் வந்து பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னாரு. பிறப்பும் இறப்பும் எல்லாத்துக்கும் பொதுவானது. இப்போ எல்லாருக்குமே ஸ்டார்டிங் வந்து தாயின் கருவறை, ஃபினிஷிங் வந்து கல்லறை. இடையில வந்து நான் பெரியவன் நீ சின்னவன், நான் உயர்ந்தவன் நீ தாழ்ந்தவன்னு நமக்குள்ளே எதற்கு வன்முறை அப்படிங்கிறது தான் சமூக பற்றாளர் ஞானச்சித்தனாகிய என்னொரு வேண்டுகோள். அதனால் வன்முறை இல்லாமல், ஜாதி மத பேதம் இல்லாமல் மனிதனே மனிதனாக நடத்துகிற ஒரு புதிய தலைமுறையை நாம் உருவாக்குவோம். சமூக மேன்மைக்கு நாம் பாடுபடுவோம். அப்துல் கலாம் ஐயா கண்ட கனவை நம்ம நனவாக்குவோம். நன்றி, வணக்கம்.